தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் இறுதி ஆண்டவரே, இதோ உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை நாளில் உம்மிடம் வருகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள இந்த புதிய புனிதமான நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த பு புனிதமான நாளை புனிதமாக கழிக்க நீர் எமக்கு அருள் புரியுமாறு வேண்டுகின்றேன். இன்றைய நாளில் எமது திருச்சபையோடு சேர்ந்து பரிசுத்த திரு ரத்தத்தில் பங்கு பெற எங்களை நாங்கள் நல்ல விதத்தில் தயார் செய்ய உமது அருளை தந்தருளும். எங்கள் மனமும் இருதயமும் உம்மிடம் நிலைத்திருக்கட்டும். உமது வார்த்தை எங்களுக்குள் வேரூன்றி எம் செயல்களில் வெளிப்படட்டும். இன்றைய நாள் உமது மகிமைக்காகவும் மற்றவர்களின் நன்மைக்காகவும் அமையட்டும். பரிசுத்த ஆவியே, எங்களுக்கு வழிகாட்டும் உமது அருளை தந்தருளும். எம் வார்த்தைகள், எண்ணங்கள், செயல்கள் அனைத்திலும் உமது அமைதி நிலைத்திருக்கட்டும். ஆமேன். அனைத்து புனிதர்களே.